அன்பின் வணக்கம். நாள் 201, கவிதை 201. கவிஞர் சித்ரா ரமேஷ். கவிதை ஒரு கோப்பை நிலா. ஒரு கோப்பை நிலாவை உனக்கு அருந்த கொடுத்தேன். சூடு அதிகம் என்று முகம் சுளிக்கிறாய். பனிமனிதன் தொப்பியில் உன்னை வைக்கிறேன். அதிக வெப்பம் என்று அலறுகிறாய். பனித்துளிகளை சேகரிக்கும் பன்னீர் பூக்களுடன் முன்னிரவில் முகிழ்த்த மல்லிகை மலர்களை உன் பாதையில் கொட்டி மகிழ்கிறேன். நெருஞ்சி முட்களை நான் போகும் வழியில் யார் போட்டது என்று கோபத்தில் கனல்கிறது உன் விழிகள். தென்றலை உன் கைப்பையில் கட்டி வைத்திருந்தேன். முகத்தை சீர் செய்ய முற்பட்ட போது உன் கையில் அகப்பட்டதும் இது எப்படி என் கைப்பையில் என்று வீசி எறிந்தாய். புயல் வருவதற்கான தடயம் அறிந்ததும் உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்க அலைவேன். அதிக வெயில் உனக்கு தாங்காது. சூரியனை குடையால் மறைத்து உலகத்தையே குளிர்கண்ணாடி கூண்டில் அடைப்பேன்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.